தினம் கொஞ்சம் சுண்டல், ஒரு பாசிப்பருப்பு சுண்டல், சிகப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, ஏதாவது ஒண்ணுல அந்த குழந்தைக்கு கொடுத்து கொண்டே வரணும். கண்டிப்பா கொடுக்க வேண்டியதுல முட்டை. உங்க ஊர் நாமக்கல் உலகத்துக்கே முட்டை கொடுத்துட்டு இருக்கு. நீங்க உங்க குழந்தைக்கு கொடுக்குறீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க குழந்தை தினசரி முட்டை சாப்பிடுதா? தினசரி குழந்தைக்கு வந்து ஒரு முட்டையோ இல்ல புரதச்சத்து உள்ள நல்ல மீன்கள், மீன் கிடைக்கும் போது நல்ல மீன், கோழிக்கறி, எல்லாத்துலயும் புரதம் இருக்கு. ஏதாவது ஒரு புரதம் மிக மிக கவனமா வரணும். ஏன் புரதம் வேணுங்கிறது தெரியணும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சார் நல்லா தான் இருக்கான், பக்கத்து பையன் அவனுக்கு சளி பிடிச்சா இவனுக்கு வந்துருது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா அங்க உட்கார்ந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பிள்ளைக்கு காய்ச்சல் என் பிள்ளைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க பிள்ளைக்கு ஏன் வருது? அடிப்படையில அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவை பார்த்தா அதை எதிர்க்கிற ஒரு வைரஸ் வந்துச்சுன்னா அதை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பாற்றலை கொடுப்பது புரதம் மட்டும்தான். அந்த புரதம் நல்லா இருந்தாதான் நம்ம இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்து வரக்கூடியது புரதமா, அலர்ஜனா, இல்லைன்னா வைரஸா, இல்ல வந்து வேற ஏதாவது கிருமி வருதா, அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை நம் புரத உணவுகள் கொடுக்கும். அந்த புரத உணவு இல்லைன்னா அந்த எதிர்ப்பாற்றல் இருக்காது, டக்குனு இவனுக்குள்ள வந்து அது குத்தாட்டம் போட ஆரம்பிச்சோம். சோ அடிப்படையில் முதல் கவனம் நமக்கு தேவை வந்து புரத உணவுகள் நண்பர்களே.